துலாம் ராசிக்கார அன்பர்களே எப்பவுமே நீங்க அதிகமான நம்பிக்கையை மத்தவங்க மேல வைப்பீங்க நீங்க யாருன்னு யாராவது ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க அப்படின்னா நீங்க ரொம்ப நல்லவங்க தான் எல்லாருமே சொல்லுவாங்க சில நபர்கள் உங்களை பத்தி ரொம்ப கேவலமா பேசுவாங்க சில நபர்கள் டப்பாவும் சொல்லுவாங்க ஆனா அதிகப்படி நபர்கள் உங்ககிட்ட யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா ரொம்ப நல்லவங்கப்பா யார் என்னன்னு கேட்டு தெரியாம வந்து உதவின்னு கேட்டா கூட டக்குன்னு பண்ணி கொடுத்துருவாப்பா இப்படிப்பட்ட நபர்ப்பா அப்படின்னு இந்த துலாம் ராசிக்காரர்களை பல நபர்கள் பாராட்டுவாங்க அதாவது முன்னாடியும் சொல்லி பின்னாடியும் சொல்லி பாராட்டுறதுல பல நபர்கள் இருக்கிறாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் எப்படி சந்தோஷமா இருக்கலாம் மத்தவங்க முன்னாடி இவர்களுடைய வாழ்க்கையில எப்படி பேர் வாங்கலாம் இப்படி இவங்க எப்படி வாழ்க்கையில முன்னேறி போலாம் ப்ரொமோஷன் வாங்கலாம் என்னோட உயர்ந்த சம்பளம் வாங்கிடுவானோ என்னோட வாழ்க்கையில முன்னேறி போயிருவானோ நான் சொந்த வீடு இதெல்லாம் கெட்டிடுவானோ நிறைய விதமான கெட்ட எண்ணங்கள் பிடிச்சவர்களும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில விட பயங்கரமா சுத்தி நிறைய பேர் இருக்காங்க இவர்கள் ஒரு விஷயத்த சரியா பண்ணாங்க அப்படின்னா அதை சரியா செய்ய விடாம தடுப்பதற்கு பல நபர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க நல்லது செய்யலாம்னு ஒருத்தவங்க ஒருத்த ஒரு விஷயத்த முயற்சி பண்ணா அதுல பல நபர்கள் இவனை நல்லது செய்ய விடக்கூடாது அப்படின்ற மாதிரிதான் முயற்சி பண்ணுவாங்க இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கைன்னாங்க சொல்லணும் துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருமேலையுமே அன்பு காமிப்பாங்க இவன் என் நண்பன் இவன் என்னுடைய விரதி அப்படின்னு எல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க விரோதியா இருந்தாலும் நீயும் நண்பனாதானே இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் மேலையுமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் அன்பு காமிப்பாங்க முக்கியமா நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா அது அதிகப்படியான நம்பிக்கையை மத்தவங்களை வைக்கிறது தான் இந்த துலாம் ராசிக்காரர்களுடைய மிகப்பெரிய தவறுன்னு கூட வச்சுக்கிறாங்க இதனால் வரைக்கும் நிறைய நபர்களுக்கு நம்பி உதவி செய்யறேன்ற பேர்ல நிறைய விதமான பழங்க பணம் எப்படி சொல்லணும்னா பணம் இருக்கு பற்றியா அதை பழ கோடி பல பழ ஆயிரங்கள் தாங்க சொல்லணும் யாருனே தெரியாதவங்க வந்து உதவி கேட்டாலும் இல்ல தெரிஞ்சவங்க வந்து உதவி கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மனசு வராத இந்த துலாம் ராசிக்காரர்கள் உடனே கொடுத்துருவாங்க முக்கியமா சொல்ல போனா இவர்களுக்கு மனசே வராது ஒருத்தவங்க கிட்ட இல்லேன்னு சொல்றதுக்கு மனசு எப்போதுமே வராது எப்போதும் யார் வந்து கேட்டாலும் ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சிருவாங்க அப்படி இல்ல நான் ஏற்கனவே இவங்க கொடுத்து வச்சிருப்பாங்க அவங்க அவங்ககிட்ட இருந்து வாங்கி இவங்க கொடுப்பாங்க இப்படி பணம் இல்ல மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி எதுமேலுமே பெருசா வச்சுக்க மாட்டாங்க மனுஷங்க முக்கியம் அன்பு முக்கியம்ன்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு எப்போதுமே இருக்கும் பணம் என்னடா பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் அப்படின்னு எல்லாம் நினைச்சாங்க ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே இருக்குதுங்க ஏன்னா முந்தி அவங்க கிட்ட வேலைக்கு போய் பணத்தை ரொம்ப ரொம்ப சேர்த்து வச்சு அதிகமா சேர்த்து வச்சுட்டாங்க ஒரு அளவுக்கு வீடு கட்டிருந்த அளவுக்கு சேர்த்து வச்சாங்க ஒரு வாழ்க்கையில ஒரு ஒரு நகை ஒரு பைக் வாங்குற அளவுக்கு பணத்தை சேர்த்து வச்சாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பணத்தை சுரண்டி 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 ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாங்க நகசனம் இப்போ பண கஷ்டத்தினால அமைக்கிறதும் இதற்கு தான் இவர்கள் முந்தி நிறைய பேருக்கு உதவி செஞ்சாங்க பாத்தீங்களா கிட்ட யார்கிட்டயாவது போயிட்டு எனக்கு உதவி செய்யா அப்படின்னு போதும் ஏ என்கிட்டே இல்லப்பா அப்படின்னு சமாளிப்பாங்களே தவிர இவர்களுக்கு உதவி செய்வதற்கு யாருக்கும் மனமும் வருவதில்லை யாரும் முன் வந்து உதவி செய்வதற்கான வேலைகளையும் செய்வது கிடையாதுங்க இவர்களுக்கு என்னடா இது நம்ம இப்படி உதவி செஞ்சுட்டு இப்படி கடைசி நம்ம வந்து மாட்டிக்கிட்டோமேன்ற ஒரு பயம் இருக்கும் முக்கியமா இது வீட்டுக்கு தெரிந்து என்ன ஆகுன்ற ஒரு பயம் அப்படியே வீட்டுக்கு தெரிஞ்சு இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய அவமானங்களையும் அசிங்கர்களையும் பட்டிருக்காங்க வீட்டு முன்னாடி வந்து ஒருத்தன் கடகாரனார் இருக்கக்கூடிய ஒருத்தன் கடன் கொடுத்தனேன் என்னடா கடன் வாங்கினத இப்படி இப்படி கொடுத்துட்டு இப்படி ஏமாத்துனா அப்படின்ற மாதிரி மற்றவர்கள் முன்பு அசிங்கப்படுத்துறதும் அவமானப்படுத்துறதும் வாழ்க்கையில இவர்களுக்கு நரக வேதைகளை கொடுக்க வைக்கிறதுங்க இவங்க தப்பு தப்பு தான் ஆனா அதுக்காக மற்றவர்கள் நபர்கள் எல்லோரும் சேர்ந்து இப்படி இவங்களை படாப்படுத்துனாங்க அப்படின்னா என்னங்க செய்வாங்க அப்படின்ற மாதிரி மனசு உடைஞ்சு தவிக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசினுடைய வாழ்க்கை என்னைக்கா மாறும்னு எதிர்பார்த்தாங்கல்ல அப்படிப்பட்ட இவர்களுடைய வாழ்க்கைன்றது இனி வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க முந்தி உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் இருந்திருக்கும் கஷ்டத்தையும் நீங்க பார்த்துருப்பீங்க எதற்குமே தீர்வும் கிடைச்சிருக்காது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு கஷ்டங்களுக்கும் முற்றிலுமான தீர்வுகளை பார்ப்பதோடு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி சந்தோஷத்தையும் நன்மைகளையும் நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் பார்க்க முடியும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக தான் நீங்களே ஆசைப்பட்டேங்கிறத நீங்களே சொல்லுவீங்க ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போகுது சரி துலாம் ராசியுடைய வாழ்க்கை எப்படி மாறுங்கிற பார்க்கலாம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போதும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் இருக்கும் முடிஞ்சளவு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க தொழாம் ராசிக்கார அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே ஏற்பட்ட பிரச்சனைகள் விளங்க உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய முதல் மாற்றம் என்ன தெரியுமாங்க நீங்க ஆசைக்காக அதாவது வாழ்க்கையிலே இதை செஞ்சா நல்லா இருக்கும் சந்தோஷமா இருக்கும் இது என்னுடைய ஆசைப்பா பெரிய கனவுப்பா அப்படின்னு எந்த ஒரு விஷயத்து மேல நீங்க அதிகமான ஆர்வமும் ஆசையும் வச்சுருந்தீங்களோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கப் போகுதுங்க இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்து மேல ஆசைப்பட்டாலும் சரிங்க ஆசை மட்டும்தான் பட முடியும் அது உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறினதா சரித்திரமே கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம்பராசனுடைய வாழ்க்கையில ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கும் முந்தியெல்லாம் உங்க முன்னாடி பல நாட்கள் பாராட்டி பேசினாலும் சில நபர்கள் உங்களை அசிங்கமா ஒரு மாதிரி கேவலப்படுத்தக்கூடிய விதத்துல மற்றவங்களை சொல்லி வச்சிருவாங்க முக்கியமா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நபர்கிட்டையும் உங்க மேல அன்பு வைக்கக்கூடிய நபர்களையும் இல்லாத பொருளாதார விஷயங்களை சொல்லி உங்களை பிரிக்கும் உங்களை அவங்க கிட்ட இருந்து பிரிக்கணுன்றதுக்காக தேவையில்லாத விஷயங்களை பண்ணி இந்த துலாமராட்சிக்காரர்களை விட்டு எத்தனை நபர்களை பிரிக்கவும் செஞ்சிருக்காங்க அதற்கெல்லாம் தீர்வு கிடைக்காதான்னு காத்திருந்தீங்க அப்படிப்பட்ட தீர்வுன்றது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் முக்கியமா இந்த ஒரு வாழ்க்கை நான் எதுக்கு வாழணும் சாமி நினைச்சீங்களா அப்படிப்பட்ட வாழ்க்கையில நீங்க இனி வரக்கூடிய நான் வாழ்வேன் அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்பீங்க தொழில்ல தினமும் கஷ்டம்தாங்க தொழில் ஏன்டா தொடங்கும் தேவையில்லாம தொழில் தொடங்கி இப்படி கஷ்டப்படுமே விஷாணு ஒழுங்கா வேலைக்கே போயிருக்கலாம் போல தேவையில்லாம தொழில் தொடங்கிட்டு இப்போ இந்த அளவுக்கு நஷ்டத்தை பார்த்துட்டுமே அப்படின்ற ஒரு பயத்தினாலையும் ஒரு கவலைகளையும் ஏன்னா காசு போயிடுச்சு இல்ல தினமும் லாபத்தை பார்க்க முடியல தினமும் எந்த முதலில் செஞ்சாலும் அது பெருசா லாபம்ன்றது வரமடைக்கையே மறுபடியும் மறுபடியும் மறுபடியும்ன்ற மாதிரி கீழேயே அடி வாங்குது தொழில் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்காதான்னு காத்திருந்தீங்கல்ல உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட இடங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் நீங்கள் பார்க்க முடியும் கண்டிப்பா சொல்றேங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே மாறாத ஒரு இடத்துல மாற்றத்தை நீங்க பார்க்கக்கூடிய வாய்ப்புகளாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையும் நீங்க முன்னெல்லாம் முயற்சி எடுத்திருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில இதை செய்யணும் அதை செய்யணும்னு முயற்சி எடுக்கும்போது உங்களுக்கு சப்போர்ட்டா யாருமே இருக்க மாட்டாங்க நீங்கள் மட்டும் தனிமை எப்படி சொல்லணும்னா ஒருத்தவங்க மா ஒரு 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 மாடியில் என்னன்னு நினைக்காங்கப்பா ஒரு ஒரு செவரைத்தாண்டு நினைக்காங்கப்பா அவள் செவரத்தானுன்னா அங்கே உதவிக்கு ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக அதை தாண்டி குடிச்சிட்டு அடுத்து போயிடலாம் ஆனால் யாருமே அந்த இடத்துல உதவிக்கு இல்லை அப்படின்ற போது என்ன தான் ஒருத்தவங்க முக்கி முக்கி முக்கிய அதை தாண்டி நினைச்சாலும் அவங்களால முடியாது ஏன்னா ஒரு விஷயத்தை பண்ணும்போது உதவிக்குன்னு ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா அது ரொம்ப எளிமையாக முடிச்சிட முடியும் ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில அப்படி உதவி செய்வதற்குன்னு யாருமே இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு உதவி செய்யணும்ன்றதுக்காக சில நபர்கள் முன் வருவாங்க முக்கியமா தனிமையில தவிச்ச உங்களுடைய வாழ்க்கையில இனி தனிமை என்பது நீங்க ஆரம்பிக்கும் அன்பு பாசம் அப்படின்ற ஒரு வாழ்க்கையை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில தனி தெளிச்சி ஊட்ட வாழ்க்கையாகவே இருந்துச்சுல்ல அதற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும் முந்தி சில விஷயங்கள் நீங்க பண்ணும் போது நிச்சயமா சொல்ல முடியுங்க இந்த துலாம்ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க பண்ணும் போது கூட இருக்கக்கூடிய நபர்களே ரொம்ப நல்லவங்களா இருந்திருப்பாங்க ஆனா இப்போ அவர்கள் எல்லாருமே துரோகிகளா மாறியிருப்பாங்க அதற்கெல்லாம் முற்றிலுமான விடைகள் கிடைக்கக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்பீங்க அது மட்டும் இல்லங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அன்பு கிடைக்காம பல நாட்கள் தவிச்சுங்கல்ல அதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக மாற்றத்தை பார்க்கக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கையில இந்த காதல் திருமண வாழ்க்கை காதல் விஷயத்துல மாற்றங்கள்ல நீங்க பார்க்கக்கூடிய விதமாக இருக்கும் இதனால் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு காதலும் இல்லை என்றாலும் இனி வரக்கூடிய காலங்கள் அது நடக்கும் அந்த காதல் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு முன் செல்லக்கூடியதாக இருக்கும் திருமணம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் நீங்கக்கூடியதாக இனி வரக்கூடிய காலங்கள் அமை முந்தி நீங்க நிறைய கஷ்டப்பட்டு இருக்கீங்க என்னடா தேவையில்லாம திருமணம் பண்ணிட்டோமோ தேவெல்லாம் பேர் பண்ணிட்டு இப்படி கஷ்டப்படுறமே அப்படின்ற ஒரு ஒரு மனசுங்களை ஒரு பயம் ஒரு குழப்பங்கள் உங்களுடைய மனசுல இருந்துச்சு அப்படிப்பட்ட மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கக்கூடிய விதமாகவும் உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய விதமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் அமையும் இது முற்றிலுமான வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும் அது மட்டும் இல்லங்க எதுநாள் வரைக்குமே இந்த துலாம்ராட்சிக்காரர்கள் ஒரு சரியான வேலை கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஏதாச்சும் கிடைச்ச வேலைக்கு போ அப்படின்ற மாதிரிதான் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த வேலை போகிட்டு இருக்கே தவிர இவர்கள் ஆசைப்பட்ட இடத்துலயும் இல்லை இவர்கள் நினைச்ச இடத்துலயோ இவர்களுக்கான வேலைகள் என்பதை கிடைக்கவே இல்லைன்னு தாங்க சொல்லணும் தினமும் கஷ்டப்படுறாங்க வேலை இல்லைன்றதுனால குடும்பத்துக்குள்ள நிறைய அவமானங்கள் கஷ்டங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாக நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே உங்களுக்கான வேலைகள் வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும் வேலை சம்பந்த இடங்கள் வேலை சம்மந்தப்பட்ட இடங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும் நீங்க வாழ்க்கையில இனி இது போன்ற விஷயங்கள் வச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது முன்னேறுவதற்கான ஒரு வழியை நீங்க ஏற்படுத்திக்க முடியும் அதற்கான வழிகள் என்பது பிறக்கவும் ஆரம்பிக்கும் சரிங்களா அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய வாழ்க்கை நீங்க தூங்கிய பல நாட்கள் தாங்க சொல்லணும் உங்களுடைய தூக்கம் என்பது பல நாட்களாக களைஞ்சு போய் கஷ்டத்தை மட்டுமே பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படிப்பட்ட தூக்கங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு சொந்தமானதாக மாறும் தனிமையாக இருந்த ஒரு வாழ்க்கையில நண்பர்கள் உறவினர்கள் சொந்தக்காரர்கள் குடும்பம்னு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்க மாற்றி அமைச்சுக்க முடியும் முந்தி நீங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி என்பது கிடைக்கல அதுதான் உண்மை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க பெருசா கஷ்டப்படணும் முயற்சி பண்ணணும்ன்ற அவசியமே இல்லைங்க சில நாட்கள் காத்திருந்தாலே போதும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து கொண்டு எல்லோருடைய முன்பு அதாவது மற்ற நபர்கள் முன்பு ஒரு வாழ்க்கை தான் இப்படி தாண்டா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய நபர்களாக மாறுவார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் காத்திருந்தீங்கள்ல அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் நம்புங்க முக்கியமாக எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரிங்க அவர்களுக்கு அன்பு பாசத்தை நீங்கள் கமைப்பீங்கள்ல அதை மறுபடியும் எப்போதும் பொழு தொடருங்க வெளியூர் பயணங்கள் முக்கியமா உடல் சார்ந்த நோய் பாதைகள் இருக்குன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தின் மேல கவனம் செலுத்துங்க ஏன்னா எப்போதுமே இவர்கள் தன்னை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க ஏதாவது தன்னை தன்னைப்பத்தி பெருசாக யோசிக்க மாட்டாங்க குடும்பம் குடும்பத்தார்கள் முக்கியமா தெரிஞ்சவங்க உறவினர்கள் நண்பர்கள்னு மத்தவங்க மேலே அதிகமுடிய நம்பிக்கை வைப்பாங்க அவர்களுக்கு என்ன வேணும்ன்றத பார்த்து பார்த்து செய்வாங்க அப்படிப்பட்ட சில விஷயங்களை தவிர்த்துட்டு உங்களை நீங்க கவனிச்சுக்கிட்டா தானே மத்தவங்களை நீங்க முதல்ல கவனிச்சுக்க முடியும் அதை புரிஞ்சு நடந்துக்கிறதுக்கான ஏற்ற காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களும் இருக்கும் நீங்க துன்பத்தை மட்டுமே பார்த்து வாழ்ந்த இந்த ஒரு வாழ்க்கையில இனி சந்தோஷத்தை மட்டுமே பார்த்து வாழக்கூடிய காலங்களாக உங்களுக்கு அமையப் போகுது தைரியமா இருங்க குலாம்ராஜனுடைய வாழ்க்கையில இதுவே பொற்காலங்களாகவும் சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய காலங்களாகவும் அமையும் முக்கியமா இனி நீங்க நிம்மதியா இருப்பீங்க நடக்காத பல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலங்களாக இது அமையப் போகுது நம்புங்கள் நம்ப கோட் இருந்து வாருங்கள் நல்லது கட்டம் முடிஞ்சா உங்களுடைய நண்பர்கள் உறவைக்கலாம் இந்த ஒரு பதிவை ஷேர் செய்யுங்க ஏன்னா அவர்களும் இப்படிப்பட்ட முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கும் நல்லது